ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு கோலம் போட்டு விட்டாச்சு. கோலம் போட்டு விட்டுட்டு அப்புறம் முன்னாடி நிலப்படிக்கு முன்னாடி படியில் ஃபஸ்ட்டு படியில் கோலம் போட்டுட்டு இருந்தேன். படியில் கோலம் போடக்கூடாதுன்னு சொன்னதுனால சரி படிக்கு கீழே வந்து ஒரு மஞ்சள் ம மஞ்சள் பொடி போட்டுட்டு அதில் கோலம் போட்டுட்ருக்கிறேன். கோலம் போட்டு முடிச்சுட்டு விளக்கெல்லாம் பொருத்தியாச்சு. அப்புறம் இந்த உருளியில் பூ வைக்கிறதுக்காக உருளியில் பூ வைக்கிறதுக்காக தண்ணி கொஞ்சம் ஊற்றி அந்த பத்தி பொருத்துகிற அந்த ஸ்டாண்டு அதை உள்ளே வச்சு நான் செவ்வந்தி பூவெல்லாம் சுற்றி வச்சு அப்புறம் முல்லைப்பூவும் வச்சு கொஞ்சம் ரோஸ் கொஞ்சம் மட்டும் வச்சுருக்கேன். அது பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. அதை வச்சு விட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மிட்டாய் போடணும். போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி ஈவினிங் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் பக்கத்தில் அந்த கோயிலுக்கு, விநாயகர் கோயிலுக்கு இப்போ ரெகுலராக கும்மியாட்டம் நடந்துகிட்ருக்கு. அதுக்கு நாங்கள் போயிடுவோம். சாயந்தரம் போயிட்டு வந்து தான் திரும்ப டிஃபன் செய்வோம். இப்போ சாயந்தரத்துக்கு சாமி கும்பிட்றதுக்கு விளக்கெல்லாம் பொருத்தி சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணிட்டோம். நான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எப்போவுமே லக்ஷ்மி பூஜை செய்வேன். முல்லைப்பூ இன்றைக்கி முல்லைப்பூ இருந்ததுனால சரி முல்லைப்பூ வச்சு தான் இன்றைக்கி மகாலட்சுமி பூஜை செஞ்சேன். நூற்றி எட்டு மந்திரம் சொல்லி பூஜை பூஜை செய்யணும். பூஜை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். போயிட்டு அங்கே கும்மி ஆட்டம் நடக்கும். அந்த கும்மி ஆட்டத்தெல்லாம் அங்கே பார்த்துட்டு நானும் கொஞ்சம் கும்மி ஆட்டத்தில்.